இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை அன்று நான் சொல்லுகிறேன், அடிக்கடிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையும் இந்த shodasa kalai என சொல்லக்கூடிய திருமூர்த்தி நேரம், அந்த நேரத்தில் உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் பயன்படுத்திய அந்த நேரம் நாமும் பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில எதனால் ஒரு நாள் ஒரு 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 செகண்ட் நம்ம வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் வராதா, வாழ்க்கை மாறிவிடாதான்னு ஏதோ ஒரு குற்றாலத்தில் ஏங்கி தவிக்கின்ற நீங்கள் ஒரு நாள் வெற்றி பெறுவீர்கள், நடக்கும். அதனால் அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த திருமூர்த்தி shodasa kalai நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்பது, அடுத்த கட்ட வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும், கடன் ஒழிய வேண்டும், நோய் விலக வேண்டும், திருமணத்தடை அகல வேண்டும். அனைவரும் நன்றாக அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி வாழ்வில் இன்பமாக, நலமாக, ஆரோக்கியமாக, சௌகரியமாக வாழ இறைவன் கொடுத்து வகுத்து வைத்த சில சூட்சுமங்களை நான் பயன்படுத்த தவறிவிட்டும் இனிமேல் அனைவருக்கும் வணக்கம். Sitharyugam நேயர்களே, நிறைய பேர் நிறைய கால்ஸ் கொஞ்ச நாளாக என்ன சார் முக்கியமான தகவல்லாம் வரல வரலன்னு கொஞ்சம் வேலைகள் அப்பயும் வந்துட்டு தான் இருந்துச்சு வீடியோ, கொஞ்சம் வேலைகள் அதிகம், அதனால் நம்மளால் கொஞ்சம் பழைய மாதிரி தொடர்ந்து வீடியோ கொடுக்க முடியல. இப்போ மறுபடியும் நம்ம கம்பேக் கொடுக்குறோம். இப்போ இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை அன்று நான் சொல்லுவேன், அடிக்கடிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையும் இந்த shodasa kalai என சொல்லக்கூடிய திருமூர்த்தி நேரம், அந்த நேரத்தில் உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் பயன்படுத்திய அந்த நேரம் நாமும் பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது எப்போ வரும் அப்படின்னா, இந்த அமாவாசை திதி பிறக்குது இல்லையா, அப்போ அமாவாசை முடியுது இல்லையா, அமாவாசை முடிஞ்சு பிரதமை தொடங்குகின்ற ஒரு மணி நேரம், முதல் ஒரு மணி நேரமும், அமாவாசை திதி முடிகின்ற கடைசி ஒரு மணி நேரமும், ஆக மொத்தம் இரண்டு மணி நேரத்தில் ஐந்து வினாடிகள் மட்டுமே திருமூர்த்தி என சொல்லக்கூடிய அந்த பகவான் நம்மளுக்கு அருள்பாலிப்பார் என்பது உண்மை. நீங்கள் என்ன விஷயத்தை கேட்கிறீர்களோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடைகளை உடைத்தெறிந்து அருள்பாலிக்கக்கூடிய அபூர்வ சக்தி வாய்ந்த நேரம். அந்த டைம்ல நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களால் தியானம் பண்ண முடியாது, இறை சிந்தனையில் இருக்க முடியாது, டிஸ்டர்ப் ஆகும், ஏதாவது ஒரு பிரச்சனை வருன்றதுனால எல்லாரையும் ஒரே இடத்துல ஒருங்கிணைத்து கூட்டு பிரார்த்தனையாக வருகின்ற இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை, அதாவது வருகின்ற புதன்கிழமை மாலை இரண்டு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து வரணுன்றவங்க ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. இதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. உலக நன்மைக்காக மக்கள் நலன் கருதி செய்கிறோம். நீங்கள் எத்தனை பேர் வரீங்கன்னு தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடுகள் நம்ம செய்யணும். என்ன ஏற்பாடு அப்படின்னா, ஹாலில் எவ்வளோ பேர் உட்கார வைக்க முடியும், நீங்கள் எல்லாம் தியானத்தில் இருக்கும்போது நாங்கள் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பதற்கு எந்த இடத்துல நாங்கள் ஸ்பீக்கர் வைக்கணும், இதெல்லாம் பார்க்கிங் வசதி எப்படி செய்யணும், இதெல்லாம் நாங்கள் ப்ரீ பிளான் பண்ணணும். கொஞ்சம் ஒத்துழைங்க. உங்களுக்காக நடக்கக்கூடியது, நமக்காக நடக்கக்கூடியது. நானுமே அதில் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு பக்தன் தான். வாழ்க்கையில எதனா ஒரு நாள் ஒரு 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 செகண்ட் நம்ம வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் வராதா, வாழ்க்கை மாறிவிடாதான்னு ஏதோ ஒரு குற்றாலத்தில் ஏங்கி தவிக்கின்ற நீங்கள் ஒரு நாள் வெற்றி பெறுவீர்கள், நடக்கும். அதனால் அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த திருமூர்த்தி சோடசக்கலை நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்பது இந்த இயற்கையுடைய அறிகுறி. அதை நீங்கள் இந்த நேரத்துல பல லட்சம் வீடியோஸ் யூடியூப்ல இருந்தாலும் இந்த வீடியோ இந்த டைம்ல உங்க கண்ணில் ஏன் படணும்? ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லையா? காரணம் இல்லாமல் காரியம் இல்லைன்ற மாதிரி அனைவரும் வாங்க, ரெண்டு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணுவோம். பெரிய லெவல் மாற்றத்தை நாம் அடைவோம், வாழ்க்கையை நல்லா வாழ்வோம். சரிங்களா? இதை விட நம்ம மகான்கள், முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் சொல்லாத ஒரு விஷயம் எதெல்லாம் உண்டா? மருத்துவத்திலிருந்து, ஜோதிடத்திலிருந்து, வாழ்க்கை முறையிலிருந்து எல்லாமே அவங்க சொல்லி வச்சுட்டு போன விஷயம். இந்த கலியுக மக்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்னு அவங்க பல யுக பல ஆண்டுகளுக்கு முன்னாலே அவங்க உணர்ந்து சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம பயன்படுத்த வேண்டியதுதான் நம்முடைய கடமை. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். திருமூர்த்தி நேரத்தில் ஒன்றாக தியானம் செய்து அந்த இரண்டு மணி நேரம் அமாவாசை முடியறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், முடியறதுக்கு முன்னாடி இருக்க ஒரு மணி நேரம், முடிஞ்ச பிறகு ஒரு மணி நேரம், பிரதம ஸ்டார்ட்ல ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்றோம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுல இருக்கிறவங்க வர முடியல சார், வரணும்னு ஆசை, வர முடியலன்னா இருக்கிற இடத்துல ஃபோனை ஃப்ளைட் மோட்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடணும். ஃபோன் தான் நமக்கு முதல் எதிரி. ஃபோனை முதல்ல இந்த விஷயத்தை நீங்க போன்ல தான் பாக்குறீங்க. ஆனா அந்த தியானத்துக்கு போன் வந்து யூஸ் பண்ண வேணான்றேன். நல்லா புரிஞ்சுக்கங்க, யாரும் தப்பா புரிஞ்சுக்கூடாது. இந்த மெசேஜே உங்களுக்கு ஃபோன் மூலியமா தான் தெரியுது, அதனால ஃபோனை நான் கூட சொல்லிட்டேன். ஆனா அந்த நேரத்துல ஃபோன் உங்களுக்கு என்ன பண்ணிடும், கால் வந்து டிஸ்டர்ப் பண்ணி அந்த ரெண்டு மணி நேரத்தை டிஸ்டர்ப் பண்ணிடும். அந்த ரெண்டு மணி நேரம் தயவு செஞ்சு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு புதன்கிழமை நாலு டு ஆறு எங்க இருந்தாலும் நீங்க தியானத்துல உட்காரலாம். இல்லை சார் நான் வந்து தனியாக இருந்தால் அது கொஞ்சம் பாசிபிள் கம்மி தான், நான் கூட்டத்தோட கூட்டமாக வந்து உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறேன். ஏன்னா எல்லா அந்த அட்மாஸ்பியர் சூழ்நிலைக்கு கூட்டமாக உட்காரும்போது நம்மளுடைய மனம் ஒருங்கிணைந்து பயங்கர வைப்ரேஷனாக இருக்கும். இது ஒரு பெரிய உலக அளவில் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். உலக அளவில் இது ஒரு பேசுபொருளாக மாறப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல திருமூர்த்தி நேரத்திற்கு ஒரு இடத்தில் ஒன்றாக கூட்டு உலக நன்மைக்காகவும் மக்கள் நலன் கருதியும் நாம் செய்யக்கூடிய இந்த கூட்டு பிரார்த்தனை மிகப்பெரிய அளவில் சக்சஸ் ஆக போகுதுன்னு என் ஆழ் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அது அப்படியே நடக்கும். அனைவரும் வாங்குங்க, ரெண்டு மணி நேரம் திருமூர்த்தி நேரத்தில் உட்காருங்க. எட்டாக்கனியை எட்டி பிடிக்கும் அந்த ராஜதந்திர நேரத்தை பயன்படுத்தி அடுத்த கட்ட வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும், கடன் ஒழிய வேண்டும், நோய் விலக வேண்டும், திருமணத்தடை அகல வேண்டும். அனைவரும் நன்றாக அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி வாழ்வில் இன்பமாக, நலமாக, ஆரோக்கியமாக, சௌகரியமாக வாழ இறைவன் கொடுத்து வகுத்து வைத்த சில சூட்சமங்களை நான் பயன்படுத்த தவறிவிட்டும் இனிமேல் பயன்படுத்தி வெற்றி அடைவோம். அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இது எங்க நடக்குதுன்னா சென்னையில, எந்த ஊர்லன்னா சென்னை தாம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய மாரம்பாக்கம் என்ற ஊர்ல, அந்த ஊர்ல நடக்குது. வரவங்க எல்லாமே கால் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் அலோடு. ஏன்னா நீங்க மட்டும் கால் பண்ணாத பத்து பேர் இருபது பேர் வந்துட்டீங்கன்னா இங்கே நாங்கள் அரேஞ்ச் பண்றதுக்கு எல்லாமே கஷ்டம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்துருங்க. சில பேர் நான் சாப்பிடாம வந்தால் தான் சார் மெடிடேஷன் பண்ண முடியுன்றவங்க லைட் ஃபுட் எடுத்துட்டு வாங்க. நம்ம ரெண்டு மணிக்கு எல்லாம் ஒன்றும் அசம்பிள் ஆகணும், நாலு மணிக்கு உட்கார போகிறோம். ரெண்டு டு நாலு அரேஞ்ச்மெண்ட் ஒர்க் இருக்கும். கரெக்டாக நாலு மணிக்கெலாம் உட்காந்துருவோம். ஸோ ஃபுட்டு வந்து இங்கே ப்ரொவைட் பண்ண மாட்டோம். ஏன்னா இது வந்து முக்கியமான மெடிடேஷன் அப்படின்றதுனால டைட்டாக சாப்பிட்டு மெடிடேஷன்லாம் பண்ண முடியாது. இல்லை சார் நான் சாப்பிட்டே வந்துடுறேன் லைட்டாக அப்படின்னா சாப்பிட்டு கூட வந்துடுங்க. நாலு மணிக்கே நம்ம தியானத்தில் உட்கார போகிறோம். ஃபர்தராக டீட்டெயில் வேணுன்றவங்க நம்மளுடைய office number eight one four double eight three six seven zero எயிட்டுக்கு இமீடியட்டாக கால் பண்ணி இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. குறிப்பிட்ட அந்த ஹாலை தாண்டி எண்ணிக்கை போயிடுச்சுன்னா எங்களால் உட்கார வைக்க முடியாதுன்றதுனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா குறிப்பிட்ட நபர்களை வர வைக்கிறோம். முடியாதவர்கள் தவறாக எடுத்துக்க வேணாம்.
ஏன்னா நாங்களும் செய்யணும், பொது சேவை செய்யணுன்ட்டு தான் செய்யணும். ஆனால் ஹால் பத்தலைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஸோ நீங்கள் வீட்டில் இருந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்த மாதம், இந்த மாதம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அடுத்த மாதம் வந்துருங்க. இதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் அதிகம். இறை சக்தி நிச்சயமாக அந்த இடத்துல பயங்கரமாக வேலை செய்யும். நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. வாங்க, அனைவரும் வருக வருக என்று இந்த பிஎம்கே வாஸ்து அகாடமி சார்பாக இந்த உலகம் மக்கள் நலன் கருதி நன்மைக்காக செய்யக்கூடிய இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு அனைவரும் வருக, இறை அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.